ஓநாய்க்கு நல்ல பசி. எங்கெங்கு சுற்றியும் அன்று ஒரு சிறு இரையும் கிடைக்கவில்லை. அதனால் சோர்ந்து போனது. அப்படியே நடந்து காட்டின் ஓரத்திற்கு வந்துவிட்டது. அங்கே இடையர்கள் கிடை அமைத்திருந்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் அங்கே அடைக்கப்பட்டிருந்தன. ஓநாய் அந்த கிடையைச் சுற்றிச் சுற்றி வந்தது. அதன் நாவிலிருந்து கொண்டே இருந்தது. எச்சில் சொட்டி எப்படியாவது ஒரு ஆட்டுக்குட்டியை கவர்ந்து சென்றுவிட வேண்டும். முழு ஆட்டைத் தின்றால் தான் நமது அகோர பசி தீரும் என்று நினைத்தது. ஆனால் இடையர்களும் வேட்டை நாய்களும் கிடையைச் சுற்றி வந்து கொண்டிருந்தனர். ஓநாய் யோசித்தது. தயங்குவதில் பலனில்லை. ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிப் போட்டுக்கொண்டு தலை தெறிக்க ஓட வேண்டியதுதான். இடையன் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை ஓடி வருவான். நாய்கள் இன்னும் கொஞ்சம் அதிக தூரம் ஓடி வரும். நான் நடுக்காட்டுக்குள் சென்றுவிட்டால் நாய்களும் நின்றுவிடும். என் பசியையும் தீர்த்துக் கொள்ளலாம். விருந்தாகவும் அமையும் என்று எண்ணியது. நல்ல இடையர்களும் நாய்களும் சற்றே அசந்த வேளையில் ஒரு கொழுத்த ஆட்டுக்குட்டியை தூக்கிக் கொண்டு ஓநாய் ஓடியது. இடையர்களும் வேட்டை நாய்களும் ஓநாயை துரத்திக் கொண்டு ஓடினர். ஓநாய் தனது உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ஓடியது. இடையர்கள் ஒரு கட்டத்தில் நின்றுவிட்டனர். வேட்டை நாய்கள் மேலும் துரத்திக் கொண்டு ஓடின. அவைகளும் ஒரு கட்டத்தில் நின்றுவிட்டன. ஓநாய் நடுக்காட்டுக்குள் சென்றுவிட்டது. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டது. ஆட்டுக்குட்டியை இனி ருசி பார்க்கலாம் என்று நினைத்தபடி தன் தோளிலிடந்த ஆட்டுக்கட்டிடையை கீழே போட்டது. அப்போது அந்த பக்கமாக வந்த சிங்கம் அந்த ஆட்டுக்குட்டியை அபகரித்தது. ஓநாய் கலங்கியது. அரசே, இது நியாயமா? பிறர் உழைப்பைத் திருடலாமா என்றது. அதைக் கேட்ட சிங்கம் பெரிதாக சிரித்தது. ஓநாயே, உண்மையில் இது யாருடைய உழைப்பு என்று கேட்டது. அது அது என்னுடைய உழைப்புதான். முட்டாளே, இது இடையனின் உழைப்பு. நீ களவாடிக் கொண்டு வந்தாய். உன்னிடமிருந்து நான் களவாடினேன் என்றது சிங்கம். அரசே, நான் மிகுந்த பசியுடன் இருக்கிறேன். நானும் தான். எனக்கும் பங்கு தரக்கூடாதா? இங்கே பார், இந்த ஆடு என் கடைவாய்ப் பற்களுக்குக் கூட ஆகாது. அதனால் நீ என்ன செய்கிறாய்? இங்கே இருந்து ஓடிப் போயிடுற. இல்லைன்னா உன்னையும் நான் ருசி பார்க்க வேண்டியிருக்கும். சிங்கம் சொன்ன மறுநொடியே ஓநாய் ஐயையோ என்று அலறியபடி நாலுகால் பாய்ச்சலில் ஓடியது. அப்பாடா என்றபடி சிங்கம் ஆட்டை சுவைக்கத் தொடங்கியது.